மேல் அங்கி
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தேன் பற்றிய மருத்துவ தகவலும் இன்றைக்கி அடை Dosa எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் பற்றி பார்ப்போம். அடை Dosa செய்ததுக்கு தேவையான பொருட்கள்:
நாடிப் பரிகின்ற பத்தேழும் பாரஞ்செய் தானே.
மஞ்சள் பொடி, இந்த ஸ்பூனுக்கு
இன்புறு காலத் திருவர்முன்
3/4 ஸ்பூன் வெந்தயம், கருவேப்பிலை,
துன்புறு பாவத்
ஒரு சின்ன சைஸ் தக்காளி, ஒரு பல்லாரி,
துயர்மனை
மல்லி இலை.
வன்புறு காலமும் பார்மிசை
இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் அரிசி, இட்லி அரிசி எடுத்திருக்கேன்.
ஆய்ந்தொழிந்தானே. கருவே
இட்லி அரிசி அந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர்.
மூவே
இந்த டம்ளருக்கு அரை டம்ளர் கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு சேர்ப்பாங்கல்ல, நான் ஒரே கடலைப்பருப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இந்த டம்ளருக்கு அரை டம்ளர் கடலைப்பருப்பு,
இரண்டாக ஓடி
4 வத்தல். இந்த டம்ளருக்கு அரை டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக உளுந்து.
முதலைந்தும்
இப்போ இதை எல்லாமே சேர்த்து
வேறிப் பொலிந்த
இந்த அரிசி, உளுந்து,
போற்றுங் கரணம் ஒழிந்த நுதல்
காயப்பொடி எடுத்திருக்கேன்.
உள்ளே ஒளிந்தது.
அடுத்து அரிசி, உளுந்து, இந்த வெந்தயம், கடலைப்பருப்பு, வத்தல் இதையெல்லாம் நனைய போட்டு அரைச்சிருக்கேன். வத்தலை வந்து அரைக்கும் போது தான் போட்டு அரைச்சேன் மாவில். இதை எல்லாத்தையும் 4 மணி நேரம் ஊற வச்சு அந்த மாவு அரைக்கும் போது இந்த வத்தலும் போட்டு அரைச்சிடணும். நான் 4 மணி நேரம் ஊற வச்சு அவ்வளவும் அரைச்சிருக்கேன். இதில் வத்தலும் உப்பும் மட்டும் கலந்துருக்கேன் இந்த மாவில். இனிமேல் நம்ம தாளிதம் பண்ணி இதில் எல்லாம் என்னென்னலாம் சேர்க்கணும் அப்படின்னு பார்ப்போம்.
பெரியவன் பயனாகும் அரியவன் பயனாகும்.
இதில் மஞ்சள் பொடி,
தானாகும் நேரொக்க வைக்கின் நிகழபோதத்தானாகும் தேரொத்த
நிகழும் போதாத்தானாகும்.
1 ஸ்பூன்.
மைந்தனும் பேரரசாருமே. ஏரியங் கலந்த இருவர்.
இந்த ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் காயப்பொடி,
கொன்றும்
மல்லி இலை பொடிசு பொடிசாக மல்லி இலையை கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மல்லி இலையும் இந்த மாவில் கலந்துடணும்.
உப்பு வந்து மாவு அரைச்சதுமே நான் அதில் கலந்துட்டேன். இந்த அளவு மாவுக்கு உப்பு கலந்துருக்கேன். இன்றைக்கி வந்து தேன் பற்றின தகவல் வந்து சொல்லுததாக இருக்கேன். தேன் வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு மருத்துவ குணம், அதில் வந்து அதிகமான மருத்துவ குணம் இருக்குது. என்ன அப்படின்னா அல்சருக்கெலாம் ரொம்ப நல்லது. வயிறு வந்து அதிகமாக உப்புசமாக இருக்கும்போது நம்ம தேன் வந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணியில் கலந்து நம்ம குடித்தோம் அப்படின்னா ரொம்பவும் தேன் நல்லது. அதே போல் ஓம வாட்டரில் வந்து தேன் கலந்து நம்ம அதை குடிக்கும்போது வந்து ரொம்ப ரொம்ப வயிறு ஏற்றுக்கிட்டு இருந்தாலும் சரி, அதே போல் வயிறு வலி அப்படிலாம் இருந்ததுன்னா, ஜீரணம் இல்லாமல் இருந்ததுனாலும் அது நல்லா ஜீரணிக்கக்கூடிய சக்தி வந்து அந்த தேனுக்கும் ஓம வாட்டருக்கும் நல்லா இருக்குது. அதே போல் இந்த மாவு வந்து நம்ம உடனே அரைச்சி சுடுறதுனால இதில் புளிப்புத்தன்மை இருக்காது. அதனால் தான் நம்ம வந்து தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கோம். தக்காளி வந்து சின்ன தக்காளியை கட் பண்ணி ஒன்று இந்த மாவோடு கலந்துக்கிடலாம். அப்படி இல்லைன்னா Dosa ஊற்றுனதும் அதுக்கு மேலே அப்படி லைட்டாக தூவிக்கிடலாம். எப்படி உங்களுக்கு விருப்பமோ அதே போல் செஞ்சுக்கிடலாம். இங்கே பாருங்கள், தாளத்துக்கு அந்த ஒரு பல்லாரியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே போல் தக்காளி வந்து தோசையில் மேலே தூவுறதுக்கு ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு தாளிக்க சட்டியை வச்சுக்கிடுவோம். இப்போ சட்டி காஞ்சது எண்ணெய் ஊற்றிடுவோம். எண்ணெய் வந்து ஒரு 3-4 ஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு எல்லாம் தாளுதத்துக்கு என்னென்ன தயார் பண்ணணுமோ அதை பண்ணிடுவோம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இதுக்கு ஒரு 3/4 ஸ்பூன் எண்ணெய் கடுகு போட்டிருக்கேன். கடுகு வெடித்த உடனே இந்த வெட்டி வச்சுருக்க இந்த பல்லாரியை போட்டுருவோம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிட்டு அதே போல் தேன் வந்து இந்த குத்தி இருமல்னு சொல்லுவாங்கள்ல, விடாமல் இருமல் வந்து விடாமல் இருந்துக்கிட்டே இருக்கும், நெஞ்சு வலியே வந்துடும். அந்த அளவுக்கு குத்து இருமல்னு சொல்லுவாங்க. அப்படி இருமல் இருக்கும். அப்படி இருமலுக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த தேன் வந்து அடையோடு இருக்கணும். தேன் அடையோடு தேன் கிடைக்கும்ல, அந்த தேனையும் அந்த அடையவும் நல்லா சவைச்சி அந்த தேனையும் சாப்பிடணும். இப்படி ஒரு 4-5 நாள் இப்படி சாப்பிட்டுட்டு வந்தாலே இந்த குத்திருமல் வந்து நல்லா குணமாகும். அதுக்கு வந்து இந்த தேனும் அந்த தேனோட அடையும் நல்ல ஒரு மருத்துவ மருந்தாக இருக்கும். இப்படி நீங்கள் யாருக்காவது இருந்ததுன்னா இதே போல் சாப்பிட்டு பாருங்கள், நல்லா குணமாகும்.
லேசாக இன்னும் கொஞ்சம் வதங்கணும். வதங்கினதும் கருவேப்பிலை போட்டு மாவில் ஊற்றிடணும். இப்போ பாருங்கள், ரொம்ப உள்ளி வதங்கணும்னு தேவையில்லை. இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துருவோம். இந்த எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை சேர்த்துடுறேன். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிதத்தை இந்த மாவோடு சேர்த்துருவோம். இப்படி உள்ளி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அடை தோசைக்கு. ரொம்ப வதங்கக்கூடாது. அதே போல் தேன் வந்து ஆள் வந்து நல்லா குண்டாக இருந்தாலும் தேன் வந்து தேவைப்படும். அதே போல் ஆள் மெலியணும் அப்படின்னு மெலிததுக்கும் ஆள் நல்லா கனமாக சதப்பத்து இருக்கிறதுக்கும் நம்ம வந்து தேனை வந்து ஒரு மருந்தாக பயன்படுத்தலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு Dosa தவா வந்து அடுப்பில் வச்சுருவோம். கல் நல்லா காயட்டும். காஞ்சதும் நம்ம Dosa ஊற்றிடுவோம். இப்போ கல் காஞ்சிட்டு இப்போ நம்ம மாவு ஊற்றிடுவோம். நான் கொஞ்சம் திண்ணமாக தான் ஊற்றுதேன், ரொம்ப மெல்லிசாக ஊற்றலை. இதுக்கு மேலே கொஞ்சம் தக்காளியை தூவிடணும். நம்ம மாவோட கலக்கணுன்னாலும் கலந்துக்கிடலாம். எல்லாத்துக்கும் தக்காளி விருப்பமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. விருப்பம் உள்ளவங்களுக்கு தக்காளி தூவிக்கிடலாம். அதே போல் தேன் வந்து ஆள் மெலியக்கூடியவங்களுக்கு வந்து தேனை வந்து வெந்நீரில் கலந்து ஒரு அரை டம்ளர் வெந்நீரில் நம்ம தேனை கலந்து கொடுத்தோம் அப்படின்னா ஆள் நல்லா மெலிஞ்சிருவாங்க. அதுக்கு வந்து மெலிகிறதுக்கு வந்து வெந்நீரில் கலந்து கொடுக்கணும். பாருங்கள், தக்காளி கலந்த உடனே நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா இருக்கும், பார்க்கவே அழகாக இருக்கும். சின்ன குழந்தைங்க இதெல்லாம் பார்த்ததுன்னா நல்லா ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்ம கடலை பருப்பும் துவரம் பருப்பும் கலந்து நம்ம Dosa சுடும்போது அந்த டேஸ்ட்டை விட இப்போ கடலை பருப்பு மட்டும்தான் நான் ஒரே பங்காக எடுத்திருக்கேன், ரெண்டையும் சேர்ந்த அளவாக எடுத்திருக்கேன். இது கால் கால் டம்ளர் எடுக்கிறதுக்கு நான் அரை டம்ளராக எடுத்திருக்கேன். இந்த கடலைப்பருப்பு மட்டும் சேர்த்துருக்கிறது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடலைப்பருப்பு டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்கும். இப்போ தோசையை மாற்றி போட்டுருவோம்.
அதே போல் ஆள் மெலிவாக இருக்கவங்க ஆள் நல்லா கனமாக சதை பிடிக்கணும் அப்படின்னா நம்ம பச்சை தண்ணியில் ஒரு அரை டம்ளர் பச்சை தண்ணியில் வந்து தேன் கலந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா ஆள் நல்லா சதை பிடிச்சி ஆள் நல்லா கனமாக வந்துடுவாங்க. அதுக்கும் தேன் வந்து நல்ல ஒரு மருந்து பொருளாக பயன்படுது. பாருங்கள், இப்போ தோசையை எடுத்துருவோம். பாருங்கள், தக்காளி நல்லா மேலே தூவி நல்லா பார்க்க அழகாக நல்லா இருக்குது. அதே போல் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், மொறுமொறுப்பாகவும் இருக்கும். இந்த ஒரு சைடு வந்து கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும். ஃபஸ்ட்டு ஊற்றின சைடு வந்து மொறு மொறுன்னு இருக்கும். மாற்றி போட்டிருக்கும்போது இந்த சைடு வந்து சாஃப்டாக இருக்கும். நல்லா மொறுமொறுப்பு இருக்க காரணம் வந்து கடலைப்பருப்பு மட்டும் போட்டிருக்கிறது தான் நல்லா மொறுமொறுப்பு இருக்கும். அதே போல் தக்காளினா சேர்த்துருக்கிறது ஒரு சைடு சாஃப்டாகவும் இருக்கும். இப்படி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். அதே போல் நம்ம வந்து தேன் வந்து நெல்லிக்காய் இருக்குல்ல, நெல்லிக்காயை வந்து தேனில் ஊற போட்டு நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோன்னா எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் நல்லா குணமாயிரும். அதே போல் நெல்லிக்காய் தேனோட பூடும் நம்ம ஊற போட்டு பூடு இஞ்சி இந்த ரெண்டையும் கலந்து ஊற போட்டு சாப்பிட்டுட்டு வந்தோம்னா ஜீரண தன்மை வந்து நல்லா இருக்கும். 60 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு வந்து டெய்லி ஒரு பூடு ஒரு சின்ன துண்டு இஞ்சி அந்த தேனில் கலந்தது ஒரு 10-20 நாளாவது தேனில் ஊறணும். அதை வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் ஒரு சின்ன அரிசி பூவையும் இந்த அதில் ஊறின சின்ன பூடும் எடுத்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நல்லா ஜீரணத்தன்மை இருக்கும். அதே போல் எல்லாருக்குமே அஜீரணமாக இருக்கும்போது அதை சாப்பிடுறது நல்லது. நான்வெஜ்ஜு சாப்பிடுற அன்னைகளுக்கு அந்த தேனையும் பூடு இஞ்சியையும் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த தோசையை வந்து உங்கள் வீடுகளில் இதே போல் செய்து பாருங்கள். அடை தோசை அப்படின்னா சிறுபருப்பு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்புலாம் சேர்ந்து தான், உளுந்தம்பருப்புலாம் சேர்த்து தான் சுடுவாங்க. இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். இந்த டேஸ்ட்டு உங்களுக்கும் நல்லா பிடிக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கடலைப்பருப்பு வந்து வாய்வுங்கிறதுனால தான் அதில் காயம்லாம் சேர்த்து நம்ம தோசை சுடுதோம். இதே போல் செய்து பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.